தாராபுரத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு அமராவதி ஆற்றங்கரையோரத்தில் முன்னோர்களுக்கு திவசம் வழிபாடு, தர்ப்பணம் நடைபெற்றது. தாராபுரத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு பொதுமக்கள் அதிக அளவில் பங்கேற்று தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அமராவதி ஆற்றங்கரை ஓரத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் நடைபெற்றது. இந்த பிதுரார்ஜித சடங்கு செய்வதால் நீத்தார் கடன் நீங்கி வீட்டில் குழந்தை பிறப்பு, கடன் பிரச்சனை நீங்கி புண்ணியாஜனம், புது வீடு கட்டுதல், திருமணம் போன்ற நன்மைகள் நடைபெறும் என்பது ஐதீகமாகும்.
பிண்ட அமிர்த பிண்ட பஞ்சாமிரத பிண்டத்தை சமர்ப்பிக்கிறேன். உம்மாய் உம்மாய் பெருக உங்களுடைய மகனாக இருந்து ஆமபிண்ட அமிர்த பிண்ட பஞ்சாமிரத பிண்டத்தை சமர்ப்பிக்கிறேன். அம்மா பேர் சொல்லுங்க. தங்கம். உங்களுடைய தாயார் குடும்பத்தை சேர்ந்த அடியேனுடைய
அற்புத மாலை சூடி முப்பதம் நாடியவர்க்கு அருள் செய்யும் சிவபிரானை துதிப்போர்க்கு ஒரு தீங்கு இல்லையே, ஒரு துன்பம் இல்லையே. எண்ணிய பொழுதில்
தர்ப்பயாமி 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 தர்ப்பயாமி.
முன்னோர்கள் யார் தாத்தா பாட்டி பேரெல்லாம் சொல்லுங்க. நினைத்து மம திலோதகம் ஆமபிண்டம் அடியேனுடைய வம்ச குல கோத்திரத்தில் இறந்த முன்னோர்களுக்கு அமராவதி ஆற்றுப்படுகையில் அகத்தி
நீங்காதான் அடிவாழ்க, அடியார்க்கும் அடியார் வண்ணம் அடியார் கமலம் கொண்டருளும் சிவபிரான்.